பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கேரளாவில் இருக்கும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு வரும் பக்தர்கள் எதிர்பாராத வகையில் உயிரிழந்ததால் அவர்களது குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் கிடைக்கும் வகையில் ஆயுள் காப்பீடு திட்டத்தை கோவில் நிர்வாகம் அறிமுகம் செய்துள்ளது. கேரள மாநிலம் பத்தினம்திட்டா மாவட்டத்தில் இருக்கும் புகழ்பெற்ற சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு ஆண்டுதோறும் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜை காலத்தில் ஏராளமான பக்தர்கள் யாத்திரை மேற்கொள்கின்றனர். இந்த யாத்திரையின் போது விபத்து, உடல்நலக்குறைவு உள்ளிட்ட காரணங்களால் சிலர் உயிரிழக்கின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜை சீசனில் ஐம்பத்தி மூன்று பக்தர்கள் உயிரிழந்தனர். இதில் பெரும்பாலானவர்கள் மாரடைப்பு மற்றும் சுவாச கோளாறு காரணமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் பக்தர்களுக்கு ஆயுள் காப்பீடு வழங்க ஐயப்பன் கோவிலை நிர்வகிக்கும் திருவாங்கூர் தேவசம் வாரியம் திட்டமிட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய டிடிபி தலைவர் பிரசாந்த், சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் தரிசனத்துக்காக இணைய வழியில் முன்பதிவு செய்யும் போதே பத்து ரூபாய் கூடுதலாக செலுத்தி காப்பீடு பெற்றுக்கொள்ளும் வசதியை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளோம். இது வரும் மண்டல மற்றும் மகர விளக்கு பூஜைக்கான யாத்திரையின் போது அமலுக்கு வரும். இந்த திட்டத்தில் காப்பீடு செய்தவர்கள் எதிர்பாராத விதமாக உயிரிழந்தால் அவருடைய குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் காப்பீடு வழங்கப்படும். காயமடைந்தவர்களுக்கு எவ்வளவு நிவாரணம் வழங்குவது என்பது குறித்து பின்னர் அறிவிக்கப்படும். இந்த திட்டத்தை பொதுத்துறையைச் சேர்ந்த காப்பீட்டு நிறுவனத்துடன் இணைந்து செயல்படுத்த விரும்புவோரிடமிருந்து டெண்டர் கோரப்பட்டுள்ளது. இதற்காக நான்கு நிறுவனங்கள் விண்ணப்பித்துள்ளன. சத்திரம், புள்ளமேடு வழித்தடம் மற்றும் எருமேலி மலைப்பாதை உட்பட அனைத்து யாத்திரை பகுதியிலும் பாதிக்கப்படுவோருக்கு இந்த காப்பீடு பொருந்தும் என்று தெரிவித்துள்ளார்.